வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் சிக்ஸ் என்ன நாள்? International Day of Sport for Development and Peace. இதுதான் வந்து ஏப்ரல் ஆறாம் தேதி மேற்கத்திய நாடுகளில் இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் இதே ஏப்ரல் ஆறாம் தேதி தான் ஃபர்ஸ்ட் மாடர்ன் ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து ஏத்தன்ஸ், கிரீஸ் நாட்டில் நடந்திருக்கு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு கண்ட்ரீஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட இரநூத்தம்பது அத்லெட்ஸ் கிட்ட ஜாயின் பண்ணி அந்த நேரத்தில் முதல் ஒலிம்பிக் கேம்ஸ் அந்த நேரத்தில் நடந்திருக்கு. ஸோ அதை நினைவாக எவ்ரி ஏப்ரல் சிக்ஸ்த் அன்னைக்கு யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் அனுசரிக்கலாம்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகளில் வந்து இந்த நாளை வந்து International Day of Sports for Development and Peace அப்படின்ற ஒரு நாளாக இதை வந்து அனுசரிக்கிறாங்க. Sports for the promotion of peaceful and inclusive societies, இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஸ்போர்ட்ஸ்ல வந்து மக்கள் வந்து ஈடுபடுறதுனால அந்த இடத்துல இருந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வந்து வரும், விமன் எம்பவர்மெண்ட் வரும், ஒரு சோஷியல் சேஞ்ச் வரும், உலக மக்கள் வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு இந்த விளையாட்டு வந்து ஒரு முக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை வந்து கடைபிடிக்கிறாங்க. முதல் ஒலிம்பிக் கேம்ஸ் நடந்த ஏத்தன்ஸ்ல நடந்த சில இமேஜஸ் வந்து நான் இந்த வீடியோல இப்போ கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னா International Day of Sport Development and Peace. தினமும் ஹிஸ்டரி தெரியறதுக்கு, முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறதுக்கு சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.